என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
வரும் 27ஆம் தேதி தாம்பரத்தில் மாவீரர் நாள் வீரவணக்க நினைவேந்தல் நிகழ்வு நடைபெறும் என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அறிவித்துள்ளார். இது தொடர்பாக முகநூல் நேரலையில் பேசிய அவர், வரும் 27ஆம் தேதி தாம்பரத்தில் மாவீரர் நாள் வீரவணக்க நினைவேந்தல் நிகழ்வு நடைபெறும் என்றும், இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
நவம்பர் 27 மாவீரர் நாள் ஆண்டுதோறும் நாம் நினைவு கூர்ந்து வருகிறோம். இந்த ஆண்டு தாம்பரம் பகுதியில் மாவீரர் நாள் வீர வணக்க நினைவேந்தல் நடைபெற உள்ளது. அந்த நிகழ்வில் பங்கேற்று நான் உரையாற்ற இருக்கிறேன். தாம்பரம் பகுதியில் நடைபெறுவதால் தாம்பரம் பகுதியைச் சார்ந்த சிறுத்தைகள் மட்டுமே பங்கேற்றால் போதும் என்று தோழர்கள் கருதிவிடக் கூடாது. அதற்காகத்தான் முகநூல் நேரலையில் உங்கள் அனைவருக்கும் நான் அழைப்பு விடுக்கிறேன். ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டம், ஒருங்கிணைந்த செங்கை மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், ஒருங்கிணைந்த திருவள்ளூர் மாவட்டம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை ஆகிய மாவட்டங்களை சார்ந்த தோழர்கள் பெருவாரியாக மாவீரர் நாள் நிகழ்வில் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன். வாய்ப்புள்ள தோழர்கள் எந்த மாவட்டமாக இருந்தாலும் அனைவரும் வந்து பங்கேற்கலாம் என்றும் அழைப்பு விடுக்கிறேன்.
தாம்பரம் பகுதியில் நடைபெறவிருக்கிற மாவீரர் நாள் நிகழ்வில் கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்கள் மட்டுமின்றி மகளிர் அணியை சார்ந்தவர்களையும் துணைநிலை அமைப்புகளை சார்ந்தவர்களையும் பங்கேற்க செய்ய வேண்டுமென மாவட்ட நிர்வாகிகளுக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன். 27ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் இசை நிகழ்வுடன் மாவீரர் நாள் தொடங்குகிறது. குறிப்பிட்ட நேரத்தில் மாவீரர்களுக்கு நாம் ஈகச்சுடர் ஏற்றி வீரவணக்கம் செலுத்துவோம். வழக்கமாக 6:05 மணி அளவில் அந்த நிகழ்வு நடைபெறும். ஆகவே 4 மணிக்கே நாம் திரண்டுவிட வேண்டும். சரியாக 6 மணிக்கு நாம் ஈகச்சுடர் ஏற்றி வீரவணக்கம் செலுத்துவோம். அதனைத் தொடர்ந்து உங்களிடையே நான் வீரவணக்க உரை ஆற்ற இருக்கிறேன். எனவே பெருவாரியாக இயக்கத் தோழர்கள் பங்கேற்று அந்த மாவீரர் நாளை சிறப்பிக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை விடுக்கிறேன். கட்சியின் மறுசீரமைப்பு பணிகள் வேகமெடுத்துள்ளன. நியமிக்கப்பட்ட தலைமையிடத்து பொறுப்பாளர்கள் அனைவரும் களத்தில் உள்ளனர். ஆங்காங்கே மாவட்ட நிர்வாகிகளின் சந்திப்புகள் நடைபெற்று வருகின்றன. பொறுப்புகளுக்கான விண்ணப்பங்களை பெறுகிற நடவடிக்கைகள் இப்போது தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. நாள்தோறும் சமூக ஊடகங்களில் அந்த பதிவுகளை பார்க்கிற போது மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். ஏற்கனவே பலமுறை கட்சியின் மறுசீரமைப்புக்கான காரணங்களை நான் விளக்கியிருக்கிறேன். மீண்டும் மீண்டும் அந்த விளக்கம் உங்களுக்கு தேவைப்படாது என்றும் நான் நம்புகிறேன். விண்ணப்பங்களை பெறுவது, அதற்கான முன்னேற்பாடுகளை செய்வது, இவையெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே பழக்கமான ஒரு செயல் திட்டம்தான், புதியது அல்ல. ஒரு சிலருக்கு இது புதியதாக இருக்கலாம். இந்த முறை வாய்ப்புள்ள இடங்களிலெல்லாம் மகளிரும் ஒருங்கிணைப்பு குழுவிலே இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த பயிற்சி தேவை. மாவட்ட நிர்வாகிகளை சந்திப்பது, மாவட்ட நிர்வாகிகளோடு கலந்துரையாடுவது, மாவட்ட நிர்வாகத்தில் இருக்கிற பிரச்சனைகளை அறிந்து கொள்வது, மாவட்ட நிர்வாகத்தை சீரமைப்பதற்கான தேவையை உணர்ந்து கொள்வது, புதிது புதிதாக என்னென்ன கோரிக்கைகள் தோழர்களிடமிருந்து எழுகின்றன என்பதை களத்திலே உணர்ந்து கொள்வது போன்ற அனுபவங்களை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பாக இது அமையும். எனவே ஒருங்கிணைப்பு குழுவிலே நியமிக்கப்பட்ட அனைவரும் கட்டாயம் களத்திலே நிற்க வேண்டும். தொடர்புடைய சட்டமன்ற தொகுதிகளை சார்ந்த கட்சியின் முன்னோடிகளை சந்திக்க வேண்டும். குழு சார்ந்த முரண்கள் எல்லா பகுதிகளிலும் இருக்கத்தான் செய்யும். ஒருங்கிணைப்பு குழுவில் இடம்பெற்றுள்ளவர்களுக்கு ஒரு சார்பு அணுகுமுறை ஒருபோதும் கூடாது. உங்களை சந்திக்கிற தோழர்கள் மட்டுமின்றி சந்திக்க வராத தோழர்கள் ஏன் சந்திக்க வரவில்லை என்பதையும் நீங்கள் கேட்டு அறிந்து அவர்களையும் ஒருங்கிணைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும். அவர்களோடு தொலைபேசி வாயிலாக பேசுவது, நேரிலே சந்திப்பது அல்லது நிர்வாகிகளுக்கான கூட்டங்களில் அவர்களை பங்கேற்க வைப்பது, அவர்களின் கோரிக்கைகளை கேட்பது, அவர்களின் குறைகளை கேட்டு அறிவது போன்ற அனைத்து நடவடிக்கைகளையும் மிகுந்த பொறுமையோடும் நிதானத்தோடும் மேற்கொள்ள வேண்டும் என்று ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்த தோழர்களுக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன். கட்சியில் மாவட்ட நிர்வாகத்திற்கான பொறுப்புகளை அல்லது இந்த பொறுப்புகளுக்கான விண்ணப்பங்களை பெறுகிற அதே வேளையில் மாநில நிர்வாகத்திற்கான பொறுப்புகளுக்கும் விண்ணப்பங்களை பெற வேண்டும். மாவட்டத்தின் கீழே இயங்குகிற ஒன்றிய அளவிலான பொறுப்புகளுக்கும் விண்ணப்பங்களை பெற வேண்டும். கட்சிக்கு மட்டுமின்றி துணைநிலை அமைப்புகளுக்குமான விண்ணப்பங்களையும் பெற வேண்டும். துணைநிலை அமைப்புகள் எவை எவை என்பதை ஏற்கனவே நாம் பட்டியல் முகநூல் பக்கங்களில் வெளியிட்டிருக்கிறோம். அதிலே சில பெயர்கள் விடுபட்டிருக்கின்றன என்பது பின்னர் தெரிய வந்தது. மீனவர் மேம்பாட்டு பேராயம், பழங்குடியினர் விடுதலை இயக்கம், அண்மையிலே அறிவிக்கப்பட்ட மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு இயக்கம் ஆகியவை அந்த பட்டியலில் இடம்பெறவில்லை. இன்னும் சில நிமிடங்களில் அல்லது சில மணி நேரங்களில் எவை எவை துணைநிலை அமைப்புகள் என்பன குறித்த பட்டியல், விடுபட்டு போன பெயர்களும் இணைக்கப்பெற்ற பட்டியல் வெளியிடப்படும். அதிலே சுற்றுச்சூழலுக்கான அணியும் விளையாட்டுத் துறைகளை மேம்படுத்துவதற்கான அணியும் புதிதாக நாம் இணைக்க இருக்கிறோம். ஆக இந்த புதிய அமைப்புகள் மற்றும் விடுபட்ட அமைப்புகள் ஆகியவற்றோடு இணைந்து புதிய திருத்தப்பட்ட துணைநிலை அமைப்புகளின் பெயர் பட்டியல் என்னுடைய முகநூல் பக்கத்தில் இன்றே வெளியிடப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக துணைநிலை அமைப்புகளுக்கு மாநில பொறுப்புகள், துணைநிலை அமைப்புகளுக்கு மாவட்ட பொறுப்புகள், துணைநிலை அமைப்புகளுக்கு ஒன்றிய பொறுப்புகள், குறிப்பாக மகளிர் விடுதலை இயக்கம், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மற்றும் ஊடக மையம். ஊடக மையம் என்பது ஒரு பொதுவான பெயர். அந்த ஊடக மையத்தில் சமூக ஊடகம், சோசியல் மீடியா தனியாக பொறுப்புகளை நியமிக்க இருக்கிறோம். காட்சி ஊடகம், அதாவது visual media, YouTube channels, satellite channels போன்றவற்றோடு எவ்வாறு தொடர்பு கொள்வது, நம்முடைய கட்சியில் யூடியூப் சேனல்ஸ் எவ்வாறு மேம்படுத்துவது, நமக்கு ஆதரவாக இயங்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸ் எவை எவை என்று கண்டறிந்து அவர்களோடு உரையாடுவது, அவர்களை ஊக்கப்படுத்துவது, அவர்களை மேம்படுத்துவது போன்ற பணிகளை கவனிப்பதற்கென்று காட்சி ஊடகம் என்கிற தனி அணியை நாம் உருவாக்கியிருக்கிறோம். அதற்கும் மாவட்ட அளவில், ஒன்றிய அளவில் பொறுப்புகளுக்கான விண்ணப்பங்களை பெற வேண்டும். அதை போல அச்சு ஊடகங்கள், நம்முடைய தமிழ்மண் ஏடு, கட்சிக்கான ஏடு மாத ஏடாக வெளிவருகிறது. அந்த மாத ஏட்டை மேலும் ப்ரமோட் செய்வது, அதற்கான சந்தாதாரர்களை, வாழ்நாள் கட்டணம் செலுத்தக்கூடிய உறுப்பினர்களை மேலும் மேலும் பெருக்குவது, புதிதாக வார ஏடுகளை உருவாக்குவதற்கு அந்த அச்சு ஊடகத்திற்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், கட்டமைப்பு வசதிகளை பெருக்குவது, அதற்கு தனியே அலுவலகம் அல்லது பிரிண்டிங் பிரஸ், அச்சு எந்திரம் போன்றவற்றை உருவாக்குவது, இந்த கட்டமைப்பு வசதிகளை பெருக்குவதற்காக ஒரு அணி, அதுதான் அச்சு ஊடக அணி. அவர்கள் கூடி பேச வேண்டும், அலுவலகத்தை போட வேண்டும், வார ஏடுகளை உருவாக்கலாமா என்றால் அதை உருவாக்குவதற்கு முயற்சிக்க வேண்டும், நாளேடுகளை கொண்டு வரலாமா, அப்படி கொண்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் என்ன என்பதை கண்டறிந்து நாளேடுகளை கொண்டு வர முயற்சிக்க வேண்டும். இதற்கு மாநில அளவில், மாவட்ட அளவில் பொறுப்புகள் இருந்தால் போதுமானது. அவர்களையெல்லாம் அதற்கான தயார்படுத்துவது, பயிற்சி கொடுத்து தயார்படுத்துவது போன்ற பணிகளை செய்வதற்கென இந்த மூன்று ஊடகங்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு மேல்மட்ட உயர்நிலை நிர்வாகம்தான் ஊடக மையம் என்பது. ஆகவே ஊடக மையம் உள்ளிட்ட துணைநிலை அமைப்புகளுக்கு ஒன்றிய மாவட்ட அளவிலும் ஒன்றிய அளவிலும் பொறுப்புகளுக்கான விண்ணப்பங்களை பெறுவது. இந்த விண்ணப்பங்களை பெறுகிற போது ஆன்லைன் மூலமாகவும் விண்ணப்பிக்க முடியும் என்கிற வசதியை நாம் ஏற்கனவே ஏற்படுத்தி இருக்கிறோம். மீண்டும் அதை இப்போது பயன்படுத்த இருக்கிறோம். அந்த விண்ணப்பத்தை என்னுடைய முகநூல் பக்கத்திலும் ட்விட்டர் பக்கத்திலும் பதிவு செய்வோம். உங்களுக்கான இணைப்பு கொடுக்கப்படும். அந்த இணைப்பை நீங்கள் பயன்படுத்தி நேரடியாக இந்த ஆய்வுக் கூட்டங்களில் பங்கேற்க இயலாதவர்கள், அன்றைக்கு ஊரில் இல்லாதவர்கள் அல்லது இலகுவாக இதை பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்கிற வாய்ப்புள்ளவர்கள் ஆன்லைன் என்கிற இணையதளத்தை பயன்படுத்தி பொறுப்புகளுக்கான விண்ணப்பத்தை பதிவு செய்யலாம்.
மேலும் அதிகாரத்தை பரவலாக்குவது என்ற அடிப்படையில் களப்பணியாற்றும் நிலப்பரப்பை சுருக்குவதாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan விளக்கமளித்தார்.
கட்சியின் மறுசீரமைப்பு நடவடிக்கையில் அதிகாரத்தை பரவலாக்குவது என்கிற அடிப்படையில் தான் களப்பணியாற்றும் நிலப்பரப்பின் அளவை நாம் சுருக்குகிறோம். இது தனிப்பட்ட முறையிலே யாருடைய அதிகாரத்தையும் பறிக்கிற முயற்சி அல்ல, நீர்த்து போகச் செய்கிற முயற்சியும் அல்ல. ஏற்கனவே 16, 17 ஆகிய 2 நாட்களில் தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலை ஆய்வு செய்வதற்கு சேர்த்தல், நீக்குதல், மாற்றம் செய்தல் போன்றவற்றுக்கான வாய்ப்பை வழங்கியது. நமது இயக்கத்தோழர்கள் அதில் எந்த அளவுக்கு பங்கேற்றீர்கள் என்று தெரியவில்லை. 23ஆம் தேதியும் 24ஆம் தேதியும் சனி ஞாயிறு ஆகிய 2 தினங்கள் இந்த வாக்காளர் பட்டியல் தொடர்பான சிறப்பு முகாம் நடைபெற உள்ளது. அதற்கு இப்போதே தோழர்கள் தயாராக வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். வாக்காளர்களை புதிதாக சேர்ப்பதற்கு ஒரு ஃபார்ம் இருக்கிறது. அது ஃபார்ம் 6, 6ஆம் நம்பர். வாக்காளர்கள் எண்ணிக்கை ரிப்பீட்டடாக இருந்திருந்தால், மீண்டும் ஒரே பெயர் இரண்டாவது முறை மூன்றாவது முறை என்று பதிவாகியிருந்தால் அதை நீக்கச் செய்தல், இறந்து போனால் இறந்து போயிருந்தவருடைய பெயரை நீக்கம் செய்தல், அயல் நாடுகளுக்கு போயிருந்தால் அயல் நாடுகளுக்கு போனவர்களின் பெயர்களை நீக்கச் செய்தல். இது ஃபார்ம் 7. பிறகு பெயர் சரியாக இல்லை, தந்தை பெயர் சரியாக இல்லை, முகவரி சரியாக இல்லை, எழுத்து பிழைகள் இருக்கின்றன, வாக்கிய பிழைகள் இருக்கின்றன என்று கண்டறிந்தால் அதனை திருத்துதல் என்கிற வாய்ப்பின் மூலம் ஃபார்ம் 8 அதனை பயன்படுத்த வேண்டும்.
23ஆம் தேதியும் 24ஆம் தேதியும் தமிழ்நாடு முழுவதும் இயக்கத் தோழர்கள் வெளியே அமர்ந்து வாக்குச்சாவடி முகவர்களைப் போல பணியாற்ற வேண்டும். அடுத்து நமது கட்சியின் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட வாக்குச்சாவடி முகவர்கள் மற்றும் முகாம் பொறுப்பாளர்கள் இந்த சிறப்பு முகாம்களில் பங்கேற்க வேண்டும். நம்ம பூத் கமிட்டி மெம்பர் என்று ஏற்கனவே சிலரை அறிவித்திருக்கிறோம். அவர்கள் சென்னையில் தலைமையகத்தில் தொடர்பு கொண்டு இந்த சிறப்பு முகாம்களை எவ்வாறு அணுகுவது, கையாளுவது என்பது குறித்த விவரங்களை மேலும் கேட்டு பெறலாம். நவம்பர் 23, நவம்பர் 24 மறந்துவிடக்கூடாது. அதற்கடுத்து 22ஆம் தேதி கவிஞர் தணிகை செல்வன் அவர்களுக்கான வீரவணக்க நினைவேந்தல் அம்பேத்கர் திடலில் நடைபெற உள்ளது. தோழர் தணிகை செல்வன் விடுதலை சிறுத்தைகளின் வளர்ச்சியில் தீவிரமான ஈடுபாடு கொண்டவர், அக்கறை உள்ளவர், நம்மை மிகவும் நேசித்தவர். அவர் திருமண வயது மூப்பின் காரணமாக உயிரிழக்க நேர்ந்துவிட்டது. 22ஆம் தேதி மாலை 5 மணி அளவில் நமது கட்சியின் தலைமையகமான அம்பேத்கர் திடலில் அவருக்கான வீரவணக்க நிகழ்வை ஒருங்கிணைக்கிறோம். அந்த நிகழ்விலும் தோழர்கள் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டு தீர்மானங்களை விளக்கி ஆங்காங்கே தீர்மான விளக்க பொதுக்கூட்டங்களை நடத்த வேண்டும் என்று ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறேன். இப்போதே தோழர்கள் அந்த வேலையையும் தங்களுடைய செயல் திட்டங்களில் ஒன்றாக இணைத்து கொண்டு கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்களை, பொதுச் செயலாளர்கள் மற்றும் மாநில செயலாளர்கள் ஆகியோரை அழைத்து இந்த சிறப்பு நிகழ்வுகளில் பங்கேற்க செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். மகளிர் குழுக்களை அமைக்க வேண்டும் என்பதும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட ஒன்றுதான். ஒன்றிய வாரியாக மகளிர் குழுக்களை உருவாக்கினால் போதுமானது. அந்த பட்டியலை தலைமைக்கு அனுப்பி வைக்க வேண்டும்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த ஆலங்குப்பம் பகுதிக்கு வருகை தந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களுக்கு விசிக வடக்கு மாவட்டத்தின் சார்பாக வடக்கு மாவட்ட செயலாளர் ஓம் பிரகாசம் தலைமையில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் சிறுத்தை சந்தர், வாணியம்பாடி நகர துணை செயலாளர் விக்கி, ஆம்பூர் ராஜி நாகப்பன், கலை, ஆலங்காயம் ஒன்றியம் வேலு மற்றும் மாதனூர் ஒன்றிய பொருளாளர் மணி, குமார், ஆறுமுகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வரும் 27ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தாம்பரத்தில் மாவீரர் நாள் வீரவணக்க நினைவேந்தல் நிகழ்வு நடைபெறுவதையொட்டி இதுகுறித்த ஆலோசனைக் கூட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் அருகே மாவட்ட செயலாளர் தென்னவன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ். எஸ். பாலாஜி, செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு, துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு ஆகியோர் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர். இதில் ஒருங்கிணைப்பு குழு சூகா விடுதலை செழியன், சூகா ஆதவன், தேவ அருள் பிரகாசம், ரூபாகாந்தா கனல்விழி, மறைமலை நகர் வடக்கு நகர செயலாளர் மணிமாறன் மற்றும் தலித் சுதாகரன், கடம்பூர் அருள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எழுச்சி தமிழர் அவர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 27 மாலை தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு இடத்தில் மாவீரர் நாள் நிகழ்வு நடத்துவது வழக்கம். அந்த அடிப்படையில் இந்த 2024 நவம்பர் 27 அன்று விடுதலை சிறுத்தைகள் சார்பில் செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரத்தில் மாவீரர் நாள் நிகழ்வை ஒருங்கிணைக்க திட்டமிட்டுள்ளோம். அதற்கான ஆலோசனை கூட்டம் இன்றைக்கு மறைமலை நகரில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இந்த மாவீரர் நாள் நிகழ்வு தொடர்பான அந்த ஆலோசனை கூட்டத்தில் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் திருப்போரூர் சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய தோழர் எஸ். எஸ். பாலாஜி அவர்களும், மாவட்ட செயலாளர்கள் மரியாதைக்குரிய தென்னவன் அவர்கள், சாமுவேல் அவர்கள், தமிழினி அவர்கள், தமிழரசன் அவர்கள், கனல்விழி அவர்கள், பொன்னிவளவன் அவர்கள், யார் வேற யார், சூக்கா ஆதவன் அவர்கள், செங்கை தமிழரசன் உள்ளிட்ட தோழர்கள், நம்முடைய மரியாதைக்குரிய தோழர் சூக்கா விடுதலை செழியன் உள்ளிட்ட எல்லோரும் இணைந்து இந்த கூட்டத்தில் பங்கெடுத்து இந்த மாவீரர் நாள் நிகழ்வை எவ்வளவு சிறப்பாகவும் எழுச்சியாகவும் நடத்த வேண்டும் என்பதை வழிகாட்டியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தாம்பரத்தில் நவம்பர் 27 இதுவரை இல்லாத ஒரு எழுச்சியாக சிறப்பாக இந்த பொதுக்கூட்டம் நடைபெறும். தமிழீழ விடுதலை களத்தில் விடுதலை சிறுத்தைகள் எப்போதும் முன்னத்தியராக முன் களத்தில் நிற்பவர்கள். சாதி ஒழிப்பும் தமிழ் தேசியமும் விடுதலை சிறுத்தைகளுடைய இரண்டு கண்கள். அந்த அடிப்படையில் மேதகு பிரபாகரன் அவர்கள் அடையாத்து வந்த அந்த தமிழ் தேசிய அரசியல், மேதகு பிரபாகரன் அவர்கள் விரும்பிய தனித்தமிழ் ஈழம், இதை விடுதலை சிறுத்தைகள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த கருத்திலே முன்னெடுத்து இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தி வருகின்றோம். சிங்கள பௌத்த பேரினவாத அரசு ஆட்சிகள் அங்கே மாறினாலும், அங்கே இடதுசாரி அரசு உருவானாலும் அங்கே இருக்கின்ற நிலைமை இன்னும் மாறவில்லை.
அந்த மாற்றத்தை உருவாக்குகின்ற ஒரு வழிகாட்டியாக நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து களமாடுகின்ற ஒரு ஆளுமையாக இன்றைக்கு இருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழீழ விடுதலைக்காக வீரச்சாவடைந்த மாவீரர்களை நினைவுகூர்வது ஒவ்வொரு விடுதலை சிறுத்தையின் கடமை என்கின்ற அடிப்படையில் இந்த மாவீரர் நாள் கொண்டாடுகின்றோம். அத்தனை தோழர்களும் தமிழ்நாடு முழுக்க தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கின்ற அத்தனை தோழர்களும் ஜனநாயகவாதிகளும் முற்போக்குவாதிகளும் இந்த பொதுக்கூட்டத்தில் பங்கெடுத்து மாவீரர்களுடைய அந்த தியாகத்தை ஈகத்தை நாம் நினைவு கூற விடுதலை சிறுத்தைகள் சார்பில் அழைக்கின்றோம்.
பெரம்பலூர் மாவட்டத்தில் 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்ந்த நிர்வாகிகளால் பேருந்து எரிக்கப்பட்டதாக கூறி வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு சுமார் 22 ஆண்டுகளாக நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் பால்ராஜ், ராஜேந்திரன், ஜெயராமன், ராஜேந்திரன், மதுபாலன், கிருஷ்ணகுமார், காட்டு ராஜா, மோகன், கணேசன், ராஜமாணிக்கம், அருள், சந்திரன், அசோகன், அண்ணாதுரை, ஆனந்தன், அல்லிமுத்து, அழகுவேல், அசோக்ராஜ், ஐயங்குட்டி என்பவர் மீது குற்றம் நிரூபிக்கப்படாததால் 22 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று விடுதலை செய்யப்பட்டனர்.
விடுதலை சிறுத்தைகளின் நெருக்கடி காலத்தில் அரச பயங்கரவாதமாக கட்சியின் மீது தமிழ்நாடு முழுக்க பல்வேறு பொய் வழக்குகள் புனையப்பட்டது. அதே போல பெரம்பலூர் மாவட்டத்திலும் பல்வேறு பொய் வழக்குகள் அரசால் போடப்பட்டு சிறுத்தைகள் நெருக்கடிக்கு உள்ளானார்கள். அந்த வழக்கிலே கிட்டத்தட்ட 24 வருடம் கழித்து இன்றைக்கு நல்ல தீர்ப்பு கிடைத்திருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் குற்றமற்றவர்கள், அரசியல் தேர்ந்தவர்கள், இது போன்ற செயல்களில் ஈடுபட மாட்டார்கள் என்பதை இதன் மூலம், இந்த வழக்கின் தீர்ப்பு மூலம் இன்றைக்கு மக்களுக்கு நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்று சொன்னால், எழுச்சி தமிழர் எங்களை ஆயுதம் தூக்க சொல்லவில்லை, கல்வியை எடுக்க சொல்லியிருக்கிறார், நியாயமானவர்களாக நடக்க சொல்லியிருக்கிறார், மனித நேயத்தோடு நடக்க சொல்கிறார். பொது சொத்திற்கு சேதம் விளைவிப்பதற்கு எந்த அளவில் எந்த நேரத்திலும் அவர் எங்களை வலியுறுத்தது கிடையாது. அந்த அளவிலே இந்த இயக்கத்தை மிகச் சிறப்பாக எங்கள் தலைவர் நடத்தி வருகிறார். எங்களுடைய கட்சியினரும் அதே போன்றுதான் இருக்கிறோம். எங்கள் மீது அரச பயங்கரவாதம் மிக கொடூரமான முறையிலே பல்வேறு வெடிகுண்டு வழக்குகள், இது போன்ற பஸ் எரிப்பு, போலீஸே அந்த பஸ்களை எல்லாம் பேருந்துகளை எல்லாம் ஆட்களை வைத்து உடைத்து விட்டு எங்கள் மீது பொய்யாக ஒரு வழக்கை போட்டு அந்த வழக்கில் இன்றைக்கு தீர்ப்பு பகரப்பட்டிருக்கிறது. அனைவரும் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.